அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் Germany யில் Münster நகரத்தில் உள்ள அம்மன் கோயில், அதாவது நவசக்தி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கின்றேன். இன்றைக்கு சித்திரை பௌர்ணமி, அதனால் இங்கே சிறப்பு பூசை நடக்க இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று வந்தாலும் இந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற இந்த சித்திரை பௌர்ணமியிலே தான் அம்மாவே இல்லாதவைக்கு விரதம் நோன்பிருக்கிறது, கோயிலுக்கு வர்றது, மோட்ச அர்ச்சனை செய்கிறது எல்லாம் வழக்கம் உண்டு. இதை பற்றி என்னோட கூட நிற்பவர்கள் கனக சுந்தரம் மாஸ்டர், தெய்வேந்திர மாஸ்டர் அவர்கள் நிற்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருமே அதை பற்றி கொஞ்சம் சொல்லுவார்கள் உங்களுக்கு. இப்பொழுது கனக சுந்தரம் மாஸ்டர் கொஞ்சம் சித்திர பௌர்ணமியை பற்றி எவ்வளவு தூரம் அது முக்கியம் என்றதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மாஸ்டர்.
எல்லோருக்கும் வணக்கம். சித்திரை மாதத்தில், அதாவது தாய் இல்லாதவர்களுக்காக இந்த சித்ரா பௌர்ணமி என்று சொல்லி அன்றைய தினத்தில் விரதமிருந்து இந்த விரதத்தினை அனுஷ்டிப்பார்கள். அன்றைய தினம் சிவனுக்கு நாங்கள் தானங்கள் செய்து, அதாவது முறையிலேயே கோயில்களுக்கு சென்று அந்த தானத்தை செய்வதனால் அந்த மோட்சம், அதாவது தாய்க்குரிய அந்த பலனை நாங்கள் அடையலாம். அந்த தானங்கள் எப்பொழுதுமே நாங்கள் செய்ய வேண்டும். தாய் இல்லாததும் தகப்பன் இல்லாதவர்கள் ஆடி அமாவாசை விரத நேரத்திலும் இந்த தானங்களை செய்வது மிகச் சால சிறந்தது என்றுதான் Hindu சமயத்திலே எல்லோராலும் கூறப்பட்டு இருக்கின்றது. இந்த தானம் சிவனுக்குரியது. அதாவது இந்த ஆலயம் நவசக்தி ஆலயம் அம்பாளுக்குரியதாக இருந்தாலும் அங்கு சிவபெருமான் எல்லா இறைவனும் எல்லா கடவுள்களும் இங்கு வீற்றிருக்கின்றார்கள். இந்த சிவபெருமானுக்குரிய இந்த விரதம் இந்த சிவனுக்கு, அதாவது தாய்க்குரிய நாளாக இருப்பதனால் அவர்களுக்குரிய அந்த மோட்ச அர்ச்சனை செய்து தான தர்மங்கள் செய்து இதனை நாங்கள் செய்வதனால் எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் எதிர்காலத்தில் வாழுகின்ற அந்த tamil எல்லா மக்களுக்கும் இது நன்மை பயக்கும் என்பதுதான் எங்களுடைய ஆன்மீகமாக அது கூறப்பட்டு இருக்கின்றது. இதனை நாங்கள் செய்வதனால் எல்லாரும் எல்லா பிள்ளைகளும், தாய் இல்லாத பிள்ளைகள் நிச்சயமாக இதனை செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் சில வேலைகள் இருப்பதனால் சிலருக்கு வர முடியாமல் இருக்கும். ஆனால் அன்றைய தினம் அவர்கள் இதனை செய்வதனால் அவர்களுக்கு நற்பயன் உண்டாகி நல்வாழ்வு உண்டாகும் என்பது எங்களுடைய ஆன்மீகம் கூறுகின்றது. இதனை எல்லோரும் ஏற்று வழிபட வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
அடுத்ததாக தெய்வேந்திர மாஸ்டரும் இதை பற்றி கூறுவார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சித்திர பௌர்ணமி விரதம் பிடிக்கிறதும் அனுஷ்டிக்கிறதும் தானம் கொடுக்கறதாலேயும் எங்களோட பரம்பரை சந்ததியினரை எவ்வளவு காப்பாற்றும், தோஷங்கள் இல்லாமல் எல்லாம் நீக்குமன்றதை பற்றி எல்லோரும் தெரிந்தது. அப்படி இருந்தும் அவரும் தனக்கு தெரிந்த சில விஷயங்களை கூறுவார்.
வணக்கம்.
தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த தாய்க்கு கொடுக்க வேண்டிய திரியைத்தான் இன்றைக்கு நாங்கள் சித்ரா பௌர்ணமியில் செய்து கொண்டிருக்கிறோம். இது அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் கடைப்பிடிக்கிற ஒரு விரதம். இந்த விரதத்தை சித்திர
மாதத்தில் வர
மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தில் கொண்டாடப்படுகின்றது. அதே மாதிரி தந்தையர்களுக்கு ஆடி அமாவாசை என்ற ஒரு தினத்தில் இந்த விழாவை இதே விஷயத்தை ஐயா அப்பாவுக்கு செய்கிறோம். இதனால் எமது சந்ததிகள் நீண்டூழி காலம் வாழ வழி செய்ய அவர்களின் ஆசை கிடைக்கும். இதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் எங்கள் மதத்தில் கூறிய வழி விதிமுறைப்படி அதை கடைப்பிடித்து உங்கள் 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 பிள்ளை சந்ததிகளுக்கும் உங்களுக்கும் நல்ல பலன்களை அடைய செய்ய கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்கள் ரெண்டு ஆசிரியரும், அவர்கள் இருவருமே ஆசிரியர்கள் தான். அவர்கள் தங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை கொடுத்திருந்தேன். அது அந்த அளவில் சுருக்கமாக கூறியிருந்தார். இதை அம்மா அப்பா எல்லோருமே இங்கே புலம்பெயர்ந்து வாழ்கிற நாடுகளில் இது இப்படி அந்த சித்த பௌர்ணமி என்றா என்ன, அது பிடித்தால் எவ்வளவு நல்லது என்றது எல்லோருமே கூடிய அளவு பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுத்து பழக்கப்படுத்தி கொண்டு வாருங்க என்று தயவாக கேட்டுக்கொண்டு தொடர்ந்து நாங்கள் இந்த சித்திர பௌர்ணமி சிறப்பு பூசையை பார்க்க உள்ளோம். உங்களுடன் நீங்களும் சேர்ந்து பார்க்கலாம், வாருங்கோ. வணக்கம். இன்றைய நாள் சித்திரை பௌர்ணமி நாளன்று இந்த நவசக்தி Münster நவசக்தி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கின்றோம். அங்கே இன்று சிறப்பு பூசையோடு சிறப்பு பூசை நடக்க இருக்கின்றது. ஐயா அவர்கள் சிறப்பு இந்த சித்திரை பௌர்ணமியை பற்றி விளக்கமாக சொல்லிக்கொண்டு தொடர்ந்து பூசைக்கு செல்வார்.
அரகர நம பார்வதீபதே அரகர மகாதேவா.
மாதவம்.
எல்லா வல்ல அம்பிய அடியார்களே, இன்றைய தினம் சித்ரா பர்வம் என்று நாம் எல்லோரும் அறிந்த விஷயம். உலகமெங்கும் இன்றைய நாளை கொண்டாடி கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே Münster நகரிலே வீட்டில் இருக்கும் அன்னை நவசக்தி நாயகி நாகபூஷணி அம்பாள் திருவருளாலே எம்பெருமான் சிவனை நோக்கி நாடும் இந்த நிலம் இன்றைய தினம் தாய் இறந்தவர்களுக்காக ஒரு ஆண்டாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த சித்ரா பருவம் வந்து சிவசக்தி அருள் செய்யும் போல, அதாவது கைலாச மலையிலே சிவசக்தியாக அருள் செய்யும் எம்பெருமான் இன்றைய தினம் அவர்களுக்கெல்லாம் நல்ல மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்நாளிலே எல்லோரும் ஆலயத்தை சென்று வழிபடு ஐதீகம் நடைபெற்று தொடர்ந்து வருகின்றது. இன்றைய தினம் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு பிரார்த்தனைகளும் அடியார்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லுகின்றோம்.
ஜலசஷ்டமன்னே குருவே நமோதய. ஓம் அச்சுதாய நமः, ஆனந்தாய நமः, விஷ்ணும் சதுர்வண்ணம் சதுர்பிரதவதன சர்வவிக்னோ சந்தே நம. மனோபதமசிசமாரே பத்மத்ர மந்திரஸ்தம்யம் ஜதுமே கலிமே பிரதபாதே ஜம்மு பிரதக்கண்டோ மேகதிதான் சம்பத்ர யனே ரோதோ மாசே பசே சித்திரமாவிஜானா பர்வகாலாய விசேட ஸ்ரீ மகா பரிபூர்ணகலாமூலமூர்த்தி அம்பிகா நவசராசித்யர்த்தம் பூஜயாமி. வாராகி அம்பிகா தேவி பூஜயாமி. ஸ்ரீமகமாரி முத்மாரி திரிபுரசுந்தரே பூஜயாமி. சர்வசக்திகலாசியாம் சககுருவானாஸ்வரியானாசேமே ஸ்ரீயா வீர் விஜயாமோதய. ஓம் சிவ சிவாய அச்சுதாய ஆனந்தாய கோவிந்தாய நமோதய. ஸ்ரீஹரந்தாய நம. சுக்லாம் பரதம் விஷ்ணும் சதுர்வர்ணம் ஜலப்பிரதன சர்வ ரோபணே மூர்த்தேஸ்வரகா கல்பே பத்மத்ரமன் மந்திர சம்கண்டோ வனே தசா சம்பத்ரே யனே ரோதோ மாசமசங்கினாய குணவிசந்தா சுபபதே மனோமாகு அசிசமாரே. ஓம் கணபதே நம கணபதே நம கணபதே நமோ கணபதே நமோ ஓம் கணபதே ஓம் தூமகேத நம கணம் ஜஜ்ஜாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. கஜானானாய நம. கணபதே மகா கணபதே கணபதே நம. ஏ ஓம் மகா கணபதே நம. தம்புர்துண்டாய தன்னோ கணபதே தன்னோ தத்து பிரச்சோதயாதகே நமோ நமः. சிவமூர்த்தயே நமஸ்தே நம. வக்ரதுண்டாய தீமகே தன்னோ கணபதே. ஓம் சிவசக்தியாய நமோ. சிவ சிவாய சிவமூர்த்தயே நமஸ்தே நமோ. ஓம் சிவசக்தியம்பிகா தேவி நம. ஓம் தேவி கைலாசவாசனியாம் சிவ சிவாய மாலிங்கே மகேஸ்வராய அனுகூலம் மகாதேவாய தத்தவே நமோ. சிவ சிவா ஓம் சிவாய நம. சிவ சிவாய நம. மகா பார்வதி பஞ்சபுராணம் அவதரேய.
திருவார்க்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருக்கும் உருவாக்கும் யாவருவார் புலியின் நூறிதோலா நாதாயே நக்காயனவும் நம்பாயன.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ நாராயணே நம. ஓம் வாசுதேவாய நமோ நாராயணே நம. ஓம் அம்பிகா தேவி நமோ ஜெகநாதாய நமம் கருணாதோ நமோ பரமேஸ்வரியா தேவி ஜெகநாதாய நம. ஓம் பரமேஸ்வரி நமோ ஞானதே நமோ. ஓம் தேவி நாராயணி நமஸ்தே. காலஜ்ஞாய வித்மஹே நமோ ஞானதே நமோ மாதாய நமஸ்தே நமः. ஓம் தேவி மகாதேவி நமோ தேவி நமோ தேவி நமோ தே லோகமாதா ஜனமாதா அம்பாதேவி கருணரூப பரமேஸ்வர்யா சர்வசக்தி ஜெகன்மாதா கௌரி நாராயணி நமஸ்தே நமோ தேவி ஜெகன்மாதாய நமோ. யாமகாச பஞ்சபுராணம் அவதரேய. கௌரி நாராயணி நமஸ்தே. ஓம் கோவிந்தாய நமோ நமः. தேவி நமஸ்தே. ஓம் தேவி நமஸ்தே. தேவி நமஸ்தே நமோ அரோ தேவி நமஸ்தே நமோ கருணாரூப நமோ தேவி நமோ பாராய நமோ பாராய நமஸ்தே தேவி நாராயண நமஸ்தே பரமேஸ்வராய நமோ பார்வதி பரமேஸ்வராய ஓம் பார்வதி பரமேஸ்வராய நமோ தேவி கௌரி ஓம் மாய கணவே நம. ஓம் வாசுதேவ நம ஸ்வாஹாய நமோ தேவோ ஸ்வாஹாயே நமஸ்தே நமோ ஞாதஹே நமோ ஓம் மகாஸ்வராய நமோ ஞாதஹே மேஸ்வராய நமோ ஓம் மகேஸ்வராய நம. ஓம் ஜம்பவே நம ஞாதஹே ஓம் மகாதேவி நாராயண நமோ.
மாறன்னுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோவிலுக்கு புலர் மிழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்.
பார்வதி பரமேந்தம் கமலநயனம் யோகி கரத்தியானம் யம்மயம் விஷ்ணும் வந்தே பஜ அச்சூதாய நமः. மதுசய நமோ தேவோ மகாநாராயணாய சவாமாய நமः. கோவிந்தா கோவிந்தாய நம கோவிந்தாய நம கோவிந்தா. பிரம்ய நமோ பிரம்ய நமோ ஜெயம் நமர்த்துதே நமயாதகே மூர்த்ரே நமயாதகே நம கருணாரூப நமோ நமோ ஞாதகே நாரூப நமோ ஞாதகः. ஸ்ரீ மகாசுப்பிரமணிய பிரஜாயுர்மகே சேனாதிபதே தன்னோ கார்த்திகேயனாயாதகே நமோ தேவி நமர்த்துதே நமோ தேவி நமயாதகே கருணாரூப நமோ பரமேஸ்வரன் தேவி நாராயண நமர்த்து தேவி நமர்த்து அம்பாதேவி நம. ஓம் சிவே சர்வார்த்தசாதகே சரண்யத்ரியம்பிகே கௌரி மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யத்ரியம்பிகே கௌரி.
<laughs>
அமாவாசை பருவம் வந்து சிவனுக்குரியது. இந்த பருவ காலத்திலேயே அம்பாளை நாம் சிறப்பாக வழிபட்டோம் என்றால் நிச்சயமாக எல்லா காரியங்களும் தடை என்று நடக்கும். இதில் முன்னோர்கள் பெரியோர்கள் அன்றைய காலத்திலே கணித்து வகுக்கப்பட்டு காலகாலமாக நாங்கள் பருவம் என்றால் என்ன, அமாவாசை என்றால் என்ன வழிபட்டு கொண்டு வருகின்றோம். இந்த சித்ரா பருவம் என்றது சித்திர புத்திரர் என்ற புராணங்களை படித்து இன்றைய தினம் ஊரில் எல்லாம் பெரிய பந்தல்களை போட்டு சித்திரபுத்திரருக்கு உரிய நிறைய படபானங்களை போட்டு அதில் வார மக்களுக்கு அடியாருக்கெல்லாம் பிரசாதங்களை கொடுத்து அந்த சித்திரபுத்திரரை இரவு இரவாக படிப்பினோம். இரவு 12 மணிக்குள்ளே அந்த புத்தகத்தை படித்து முடிப்பினோம். அந்த இரவனுடைய அனுக்கிரகம் நிறையவே கிடைக்கும். எல்லாமே சிவனுடைய அருள். சிவன் இல்லாமல் எதுவுமே இல்லை. சிவன் அதான் சிவன் பாதை சக்தி பாதை. இன்றைக்கு அம்பாளுடைய இன்றைய இரவு சிவனும் சக்தியுமாக உலகம் வலம் வரும் காலமாக பருவம் இருக்கின்றது. நான் சொல்லவில்லை, அம்பாள் சொல்கிறேன். அம்பாளோட பேசினோம் என்றால் அம்பாளுக்கு எங்களுக்கு தெரியாத விளக்கங்களை அம்பாளே சொல்லித் தருவார். அதே போல் இன்றைய தினம் சிவசக்தி மண்ணை வானிலை தோன்றி உலகம் எங்கும் என்ன நடக்கின்றது, மண்ணிலே என்ன நடக்கின்றது, அதர்மம் எங்கே நடக்கின்றது, இதெல்லாம் இன்றைய தினம் அவை பார்ப்பின. அவை ஏற்கனவே கைலாச மலையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுமக்கள் நலம் கருதி பொதுமக்கள்லாம் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ண வேண்டும் சொல்லி இந்த கால இரவிலே இன்றைய இரவு அவை பிரயாணம் செய்வினோம். பிரயாணம் செய்து அந்த நந்தியின் பெருமான் வாகனத்திலே அமர்ந்து சிவசக்தியாய் காட்சியெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வம். அங்கே நாங்கள் சிவபுராணம் படித்த நாங்கள் பஞ்சலோக விக்ரம், அதோட அது காசி விஸ்வநாதம் விசாலாட்சி, அந்த உருவம் விக்ரம். அதே மாதிரி இங்கே இருக்கிற சிவலிங்கம் அண்ணாமலையேஸ்வரர், அது வந்து தாங்களாகவே அந்த இடத்துல வந்து அமர்ந்து அருள் பாலிக்கின்றது. அது மாதிரி பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தலம், புண்ணிய தலம் என்று சொல்லி நாங்கள் எங்கெல்லாம் தேடி அருகாமலே இருக்கின்றது. இருக்கிறது சிறிது இடமா இருந்தாலும் நிறந்த மனத்தோடு நிறந்த சக்தியோடு இருக்கின்ற ஒரு ஆலயம். தீராத நோய் பிரியும், தீராத கஷ்டமும் எல்லாம் ஆச்சு. தனக்கு அருகிலே எல்லா தெய்வங்களையும் வைத்துக்கொண்டு வாராயும் வைத்துக்கொண்டு தன்னை நம்பி வருகின்ற அடியாருக்கெல்லாம் காட்சி தந்து அருள் பாலிக்கின்ற அந்த அம்பாள் இன்றைய தினம் உங்களுடைய மூதாரி இறந்த தாய் இறந்தவர்களுக்கு மோட்ச அர்ச்சனை. மோட்ச சிவன் தான் எல்லாருக்கும் அதிபதியானவர். இந்த சக்தி அவளுடைய அவங்களுக்கு அர்ச்சனை அந்த இறந்தவர்களை செய்து அவர்கள் எங்களுக்கு தெய்வமாக இருந்து எங்களை கட்டி காக்க வேணும். மூதாரை வழிபடுவது ஐதீகமாக கொண்டாந்து அவர்கள் தெய்வம்தான். உங்களுக்கு உங்களுடைய அப்பா அம்மா எப்படி உயிரோடு இருக்கக்குள்ள நாங்கள் தெய்வம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இறந்த பிற்பாடும் அவர்களுக்கு எங்களுக்கு தெய்வம்தான். அதனாலே அவருடைய அனுக்கிரகம் கிடைக்க வேணும், அவர்களுடைய ஆத்மா சாந்தியடையும், குறை நிறை இருந்தாலும் மன்னித்து எம்பெருமான அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே தானத்தை கொடுத்து குருதானம் என்ற சிவனுக்கு கொடுக்குற தானம் இந்த மாதிரி நேரத்திலே அவர்களை சாந்தமாக்கி இந்த தானம் தர்மத்தை கொடுத்து மோட்ச அர்ச்சனை செய்து நாங்களும் உணவு அருந்துன்ற போது அவர்களுடைய ஆத்மாவும் திருப்தி அடையும் என்றது இரவுடைய ஐக்கியமாக இருக்கின்றது. இதுவே உண்மையான விஷயம். வருகின்ற காலங்கள் இது சுருக்கமாக சொல்லுகின்றேன். எல்லாமே அம்பிகை அனுக்கிரகம் நீங்கள் எல்லாம் தெரிஞ்ச விஷயம், மேலதிகமாக சொல்ல தேவையில்லை. இன்றைய தினம் சிறப்பான நாள் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அரகரம பார்வதீபதே. ஸ்ரீ அம்பிகா தேவி நமோ. ஸ்ரீ அம்பிகா நாராயணே நமஸ்துதே மம் பிரசாத நமோ தேவோம் தேவாய நமஸ்துதே மம் வர்ணனகோபனமம் பரமேஸ்வரி அம்பிகா தேவி பிரசாத நமோ தேவோ. ஸ்ரீ சிவப்பிரச்சோதயாதே நம தேவோ. அரோ தொட்டு கொடுங்க. தா பிரசாத பரிபூர்ண அருளாசித்தம் தா சிவாய பிரசாத நமோதய. வாங்க சிவப்பிரசாத நமோதய.
ஸ்ரீமஹா சிவ சிவாய நம. ஓம் சிவ சிவ சிவாய நம. பிரசாதः சிவமூர்த்திய சிவ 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 சிவமூர்த்திய நம. சிவமூர்த்தி திருநூறு போய்கிட்டாங்க. ஓம் ஓம் மூச்சப்படி கொண்ட சிவாய நம. வீணாகிரே நம. கஜகேசகராய நம. வாமதேவாய நம. விஸ்வரூபாய நம. நீலோகிதராய நம. கங்கராய நம. சோழவனங்கரம் ஜனாதரம் கைலாசம் கசமடபத்ரவகாய நம. பஜ சுவாந்தகே நம. அரோகர சிவ சிவாய நம. சிவ சிவாய நம. சிவ சிவாய நம. நம ஜெய.